ஓம் சாய்ராம். நாம இப்போ சீரடியிலிருந்து சனி சிங்கனாப்பூர் வந்து இறங்கிட்டோம். இப்ப சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்றதுக்காக உள்ள பகவானுடைய தரிசனத்துக்காக உள்ள என்ட்ராயிட்டோம். நம்மளோட வந்த எல்லா சாயி சொந்தங்களும் நம்மளோட வந்துகிட்டு இருக்காங்க. நீங்களும் சனி சிங்கனாப்பூருக்கு நேராக வந்த மாதிரியே ஒரு பிரம்ம உங்களுக்கு இருக்கும் பாருங்க. நேரடி தரிசனம். நேராக போனால் கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி பார்க்கறதுக்கு வாய்ப்பும் அந்த வசதியும் அந்த நேரமும் இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் பாருங்க, எவ்வளோ பசுஞ்சோலை மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திற்குள்ள நம்ம நுழையிறோம். ஓம் சாய்ராம். நம்ம இருக்கிறது சனி சிங்கனாப்பூர். சனி சிங்கனாப்பூர்னா எப்படி தமிழ்நாட்டில் நமக்கெல்லாம் வந்து அந்த சனீஸ்வரர் பகவானுக்காக திருநள்ளாறு போகிறோமோ அது மாதிரி இங்கே நார்த் இந்தியாவில் நம்ம மகாராஷ்டிராவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது நம்ம சனி சிங்கனாப்பூர் அப்படிங்கிற இந்த ஊர். இந்த ஊரில் அந்த சிவலிங்கம் வந்து ஒரு ஷேப்லேயே இருக்காது, அன்ஷேப்பாக இருக்கும். ஒரு கல்லை நட்டு வச்சா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதில் எண்ணெய் ஊற்றுவாங்க. எண்ணெய் வாங்கி ஒரு ஒரு குடும்பத்துக்காகவும் தன்னுடைய பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு தலையை சுற்றி அதில் வந்து ஊற்றிட்டோம்னா நம்முடைய பாவம்லாம் கழியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதுதான் இங்கே நம்ம எல்லாம் வந்திருக்கோம். நம்ம இங்கே வந்திருக்கிற பக்தர்கள் எல்லாருமே அதுதான் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, அந்த எண்ணெய் டேங்க்கில் ஊற்றிட்டா அது பம்ப் பண்ணி அப்படியே மேலே போயிட்டு அந்த மோட்டரில் போயிட்டு அந்த எண்ணெய் அந்த சனி பகவான் அந்த சிலை மேலே, அதாவது சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த லிங்கம், லிங்கம் வந்து லிங்கமாக இருக்காது, அன்ஷேப்படாக இருக்கும், ஒரு பாறாங்கல் மாதிரி இருக்கும். ஆனால் அது அவ்வளோ பவர் இருக்குது, அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓம் சாய்ராம். சனீஸ்வர பகவானுக்கு நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் எப்படி மட்டை தேங்காயை சமர்ப்பணம் பண்றோமோ அதே மாதிரி மட்டை தேங்காயை சமர்ப்பணம் பண்ணிட்டு இதோ பாருங்க, எல்லாரும் இந்த ஆயில் டேங்க், இந்த எண்ணெய் வைத்திருக்கக்கூடிய அந்த பாத்திரத்துல எண்ணெயை எல்லாரும் திறந்து தலையை சுத்திட்டு அதுல ஊத்திடுவாங்க. அப்படி ஊத்தும் பொழுது தங்களுடைய பாவங்கள் எல்லாம் சாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும், தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமை இன்னும் மேலும் அதிகரிக்கணும், நம்முடைய பாசம் பந்தம் சொந்தம் அனைவரும் நல்லா இருக்கணும், நண்பர்கள் நல்லா இருக்கணும், நம்ம செய்திருக்கிற பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணெயை ஊத்துறாங்க. இது பம்ப் ஆகி நேரடியா அந்த சிவலிங்கத்துக்கு போய் சமர்ப்பணமாகிடும். நம்ம உள்ள வந்திருக்கிறோம், அந்த ஆலயத்திற்கு உள்ளார வந்திருக்கிறோம். அங்கே எல்லா தெய்வங்களுடைய அந்த மூர்த்தங்களை நம்ம பார்க்கிறோம், தரிசனம் பண்றோம். இங்கே பாருங்க, இவர் தான் அந்த சனீஸ்வரனை இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு அங்கே உட்கார்ந்துக்கிட்டு தொடர்ச்சியா தியானம் பண்ணியிருக்கிறாங்க. இவருடைய சமாதியும் அங்கே இருக்குது. இந்த ஆஞ்சநேயரை நம்ம பார்க்கிறோம். அடுத்து இங்க பாருங்க, இதுதான் சனீஸ்வர பகவானுடைய சிலை. சிவலிங்கமே இதுக்குள்ளார இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அல்ல, அதையும் தாண்டி சிவபெருமானே அந்த கல்லுக்குள்ளார இருக்கிறார். கல்லுன்னு சொல்லக்கூடாது, அது கல்லா இருந்தாலும் நாம வழிபடக்கூடிய ஒரு மிகப்பெரிய தெய்வமான சிவபெருமானே அதுக்குள்ளார இருக்கிறார். இது பெரிய உண்டி பாருங்க, இந்த உண்டியை பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கே வந்தோம்னா இங்கே ஒரு யாக குண்டம் இருக்குது. இந்த யாக குண்டத்துல நின்றுக்கிட்டே நம்ம எல்லாத்தையும் அந்த சமித்தெல்லாம் சமர்ப்பணம் பண்ணலாம். பொரி, அவல், இன்னும் எத்தனை விதமான அந்த திரவியங்கள் இருக்குதோ எல்லா திரவியங்களையும் அதுல சமர்ப்பணம் பண்ணி நம்முடைய சாபங்களும் பாபங்களும் நிவர்த்தி ஆகும் பொருட்டு அதுல சமர்ப்பணம் பண்றோம். அங்கிருந்து புறப்பட்டு நம்ம வெளியில வர்றோம். ஓம் சாய்ராம்.